Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்குதீங்க ஃப்ரெண்ட்ஸ்? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மார்னிங் வந்து எழும்பியாச்சு. வழக்கம் போல் வந்து வெந்நி வந்து கா கொதிச்சுட்டே இருக்குது. டீ வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. அப்புறம் வந்து நேற்று கழுவி வச்ச பாத்திரத்தை வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து இந்த மார்னிங்குக்கு சேமியா ரவை தான் பண்ண போகிறேன். ஒரு ஃபேன் லைட்டாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பை வந்து எண்ணெயில் போட்டு வதக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கொஞ்சம் வாட்டர் ஊற்றி லைட்டாக உப்பும் போட்டு நம்ம வந்து சேமியாவை போட்டு அதில் வந்து எடுத்தால் வந்து சூப்பராக வந்து சேமியா ரவை வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சேமியா ரவை தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துருக்கோம். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபேனில் வந்து கொஞ்சம் ஜீரகம் கடுகு போட்டு கொஞ்சம் வரமிளகாவை போட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து எடுத்து நல்லா வந்து வதக்கிட்டு தேவையான அளவு புளி ஊற்றி கொஞ்சம் மிளகாத்தூளை வச்சு ஆட் பண்ண சூப்பரான வந்து புளி ரசம் வந்து ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இந்த மார்னிங்க்கு வந்து சேமியா ரவை, அப்புறம் வந்து தொட்டுக்கு சுகர் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துருக்கேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஆஃப்டர்நூன் பிரேக் லஞ்சுக்கு வந்து அவியல் வைக்க போகிறேன். கொஞ்சம் காய்கறியை வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். காய்கறி கொஞ்சம் வெந்ததும் வந்து வெள்ளரிக்காவை வந்து அதில் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளரிக்காய் கொஞ்சம் வெந்ததை வந்து நான் வந்து அப்புறம் வந்து கொஞ்சம் தக்காளி ஆட் பண்ணி அது பிறகு தக்காளி கொஞ்சம் வெந்ததை வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் வந்து தேவையான அளவு புளி ஆட் பண்ணி அப்புறம் வந்து நான் பொடிச்சு வச்ச மசாலா ஆட் பண்ண சூப்பராக வந்து அவியல் ரெ ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது ஒரு பக்கம் வந்து முட்டை ரோஸ்ட் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. நான் வந்து அவியலுக்கு எண்ணெய்லாம் போட்டு மிக்சி ஜாரில் சதைக்கணும் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் பச்சை மிளகு தான் ஃப்ரெண்ட்ஸ் பொடி போட்டு வந்து அதை வந்து சதைச்சா வந்து சூப்பராக வந்து ஒரு அவியல் வந்து ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இன்னும் வந்து சிம்பிளாக தான் ஒரு ரெசிபிஸ் எல்லாம் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பண்ணிட்டு வந்து அப்புறம் வந்து ஆஃப்டர்நூனு உள்ள ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூன் உள்ள ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வந்து அப்புறம் வந்து நம்ம வந்து இன்னும் வந்து என்னெல்லாம் சமையல் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து சாதம், அப்புறம் வந்து அவியல் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து சூப்பராக வந்து ஒரு முட்டை ரோஸ்ட்டு, அப்புறம் வந்து சிம்பிளாக ஒரு தக்காளி போடாத புளி ரசம் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் வந்து இந்த ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சுக்கு வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னுடைய சேனலில் வந்து நிறைய சிறுகதைகள் நானே ஓனாக எழுதி போடிய சிறுகதைகள் வந்து வருது ஃப்ரெண்ட்ஸ். விருப்பம்லாங்க அந்த சிறுகதையை படித்து அந்த சிறுகதை எப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து அந்த லைக் பண்ணியது கமெண்ட் பண்ண பண்ணியதில் இருக்குது. எனக்கு வந்து பின்னு வந்து சிறுகதைகள் வந்து நம்ம நிறைய வந்து ரைட் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து ஒரு மோட்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து நான் வந்து இந்த மெசேஜை வந்து ஷேர் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஒப்பீனியனை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து சிம்பிளாக வந்து ஒரு ஆஃப்டர்நூன் லஞ்செல்லாம் வந்து நாங்கள் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து என்னுடைய சேனலை பார்க்கதா இருந்தால் மறக்காமல் வந்து smithikasmithish சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.